namakkal kavignar அவர்கள் நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் அக்டோபர் பத்தொன்பது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வெங்கட்ராமன் பிள்ளை, அம்மணி அம்மாள் ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். இவரது தந்தை மோகனூரில் காவல்துறையில் பணிபுரிந்து வந்தார். இவரது தாயார் பக்தியுள்ள பெண்மணியாக திகழ்ந்தார். இவர்கள் தங்கள் பெற்றோருக்கு எட்டாவது குழந்தையாக பிறந்தார். நாமக்கல் மற்றும் கோயமுத்தூரில் பள்ளி கல்வியை namakkal kavignar அவர்கள் பயின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் இளங்கலை கல்வியினை திருச்சியில் உள்ள பிஷப் கீப்பர் கல்லூரியில் பயின்றார். இவர் ஆரம்ப காலத்தில் நாமக்கல் வட்டாட்சியர் அலுவலகத்தில் எழுத்தாளராகவும் பின்னர் தொடக்கப்பள்ளி ஆசிரியராகவும் பணியாற்றினார். திருச்சி மாவட்ட காங்கிரசின் செயலாளராகவும் கரூர் வட்டார காங்கிரஸ் தலைவராகவும் நாமக்கல் வட்டார காங்கிரஸ் தலைய தலைவராகவும் பணியாற்றினார். namakkal kavignar அவர்கள் தேசபக்தி மிக்க தன்னுடைய பேச்சினால் பல இளைஞர்களை தேச தொண்டர்களாக மாற்றினார். அரசின் தடை உத்தரவையும் மீறி கூட்டங்களில் சொற்பொழி ஆற்றியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நடைபெற்ற உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்டு ஓராண்டு சிறை தண்டனை பெற்றவர். தமிழ்நாட்டின் முதல் அரசவை கவிஞர் பதவியும் பத்மபூஷன் பட்டமும் பெற்றவர். சாகித்ய அகாடமியில் தமிழ் பிரதிநிதியாகவும் பொறுப்பு வகித்தவர். தமிழனென்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற வீர நடைக்கு வித்திட்டவர். இவரின் நினைவாக இவர் வாழ்ந்த இல்லம் நினைவில்லமாக அமைக்கப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள அரசு தலைமைச் செயலக பத்து மாடு கட்டிடத்திற்கும் இவரது பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இவரின் மலைக்கள்ளன் நாவல் எம்ஜிஆர் அவர்கள் நடித்து மலைக்கள்ளன் என்ற பெயரிலேயே திரைப்படமாக வெளிவந்தது. முத்தமிழிலும் ஓவியக் கலையிலும் வல்லவராக திகழ்ந்தார். சிறந்த விடுதலை போராட்ட வீரராகவும் திகழ்ந்தார். உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கு பெற்றதால் சிறை தண்டனையும் அடைந்தார். அப்போதுதான் kathiyintri rathamintry யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் என்ற பாடலை பாடி தொண்டர்களை வழிநடத்தி சென்றார். இவருடைய kathiyintri rathamintry யுத்தம் ஒன்று வருகுது என்ற வரிகள், தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அதற்கோர் குணமுண்டு என்ற வரிகள், கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் என்ற வரிகள், தமிழனென்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற வரிகளெல்லாம் புகழ் பெற்ற வரிகள். தமிழ்தாய் வாழ்த்து, தமிழ் அன்னைக்கு திருப்பணி செய்வோம், தரணிக்கே ஓரணி செய்வோம், அமிழ்தம் தமிழ்மொழி என்றார். namakkal kavignar அவர்கள் இசை நாவல்கள், கட்டுரைகள், தன் வரலாறு, புதினங்கள், இலக்கிய திறனாய்வுகள், கவிதை தொகுப்புகள், நாடகம், உரைநடை, மொழிபெயர்ப்பு நூல்கள் என்று தன்னுடைய பன்முக பார்வையை தன் கவித்துவம் வழியாக வெளிப்படுத்தியுள்ளார். இவருடைய படைப்புகளாக அவளும் அவனும், அரவணை சுந்தரம், என் கதை, இசைத்தமிழ், கம்பன் கவிதை இன்பக் குவியல், கம்பனும் வால்மீகியும், கலை இன்பம், கவிஞன் குரல், கவிதாஞ்சலி, கற்பகவள்ளி, காதல் திருமணம், காணாமல் போன கல்யாண பெண், காந்தி அஞ்சலி, காந்தி அரசியல், கீர்த்தனைகள், சங்கொலி, தமிழன் இதயம், தமிழ் மொழியும் தமிழரசும், தமிழ்தேன், தாயார் கொடுத்த தனம், திருக்குறளும் பரிமேலழகரும், namakkal kavignar பாடல்கள், பிரார்த்தனை, மரகதவள்ளி, மலைக்கண்ணன் என்ற படைப்புகளெல்லாம் சிறப்பு பெற்றவை. கவிஞரின் நாட்டுப்பற்றை போற்றும் வகையில் மாநில அரசு அவரை அரசவை கவிஞராகவும் பின்னர் சட் தமிழக சட்ட மேலவை உறுப்பினராகவும் நியமித்து சிறப்பித்தது. மத்திய அரசு இவருக்கு பத்மபூஷன் விருதளித்து போற்றியது. சிறப்பு பெற்ற நம் namakkal kavignar அவர்கள் எழுதிய கத்தியின்றி என்ற பாடல் கல்லூரி மாணவர்களுக்கு பாடப்புத்தகத்தில் வந்துள்ளது. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் நாள் இன்னுயிர் வாழ்வை நீத்தார். இவர் கவிதை வரிக்குள் செல்வோம். kathiyintri rathamintry யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர். ஒண்டி அண்டி குண்டு விட்டு இங்கு உயிர் பறித்தலின்றியே, மண்டலத்தில் கண்டிலாத சண்டையன்று புதுமையே. குதிரை இல்லை யானை இல்லை கொல்லும் ஆசை இல்லையே, எதிரி என்று யாருமில்லை எற்றும் ஆசையில்லதாய். கோபமில்லை தாபமில்லை சாபம் கூறல் இல்லையே, பாபமான செயற்கையன்றும் பண்ணும் ஆசையின்றியே. கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி, பண்டு செய்த புண்ணியந்தான் பலித்ததே நாம் பார்த்திட. காந்தி என்ற சாந்தமூர்த்தி தேர்ந்து காட்டும் செந்நெறி, மாந்தருக்குள் தீமை குன்ற வாய்ந்த தெய்வ மார்க்கமே.
namakkal kavignar அவர்கள் காந்திய கொள்கையால் பெரிதும் ஈர்க்கப்பட்டவர். இப்பாடலில் காந்தியின் அகிம்சை நெறியில் தேசத்திற்கு போராட வருமாறு மக்களை அழைக்கின்றார். கத்தியும் இல்லாமல் இரத்தமும் இல்லாமல் ஒரு யுத்தம் நடைபெறுகின்றது. அது இந்திய விடுதலை போரை முதன்மைப்படுத்துகிறது. உண்மையான வழியில் போராடினால் வெற்றி கிடைக்கும் என்று நம்புகின்ற யாவரும் இப்போராட்டத்தில் கலந்து கொள்ள வாருங்கள். ஒளிந்து கொண்டு பகைவர் மீது குண்டு எறிந்து கொள்ளுகின்ற விருப்பமில்லாத இந்த போராட்டத்தை உலகில் வேறு எங்கும் காண முடியாது. பகைவர்களை அழிக்க குதிரைப்படை இல்லை, யானைப்படை இல்லை, உயிர்களை கொல்லும் விருப்பம் இல்லை, எதிரி என்று யாரையும் எண்ணுவதில்லை, யார் மீதும் கோபமில்லை, அவர்களை வென்றாக வேண்டும் என்ற ஆசையும் இல்லை. தனக்கு துன்பத்தையே கொடுத்தவர்களாக இருப்பினும் அவர்கள் மீது சாபமிடுவதில்லை, பாவத்தின் செய்கைகளை நினைத்து கூட பார்ப்பதில்லை. ஆனாலும் போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு மாறுபட்ட போரை யாரும் கேள்விப்பட்டிருக்க முடியாது. முன்பு நாம் செய்த ஏதோ ஒரு புண்ணியத்தால் காந்தி என்ற சாந்தம் நிறைந்த மகானை இத்தேசத்தில் நாம் பெற்றிருக்கின்றோம். அவர் காட்டுகின்ற அகிம்சையின் செம்மையான வழியில் மனிதர் எவருக்கும் தீங்கு நேராத முறையில் நடைபெறுகின்ற இந்த போரில் கலந்து கொள்ள அனைவரும் வாரீர் என தேச மக்களை அழைக்கின்றார் நம் namakkal kavignar. நன்றி, வணக்கம்.